வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஆடி மாதம் பிறந்தாலே இந்த சேலத்துக்காரவங்களாம் தேங்காய் சுட்டு சாப்பிட்றத வீடியோஸாக எடுத்து நம்ம ட்ரெண்டாக்கி விட்டுடுறாங்க. அதை பார்த்து பார்த்து நமக்கும் இந்த தேங்காவை சுட்டு சாப்பிட்ணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சு. இங்கே பெரியவங்கள்ட்ட கேட்டால் அதுக்குள்ளார என்ன போடணும் அப்படின்னு இங்கே கேட்குறதுக்கு கூட வழி கிடையாது. ஏன்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழக்கமே கிடையாது. நான் பிறந்தது கடலூர் டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறதுனால அங்கேயுமே இந்த பழக்கம் கிடையாது. அதனால் நானுமே யூடியூப்பை பார்த்து அதில் என்னென்ன போடணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இதை நான் பண்ணேன். பச்சரிசி, பாசிப்பருப்பு, வெல்லம், ஏலக்காய், பொட்டுக்கடலை இவ்வளோ தாங்க நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாசிப்பருப்பு, அரிசி, பச்சரிசி ரெண்டுத்தையுமே கொஞ்சம் வறுத்து பாக்கி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பவுட்ரு பண்ணியிருக்கேங்க. வெல்லம், ஏலக்காய், இந்த வறுத்து வச்ச அரிசி, பருப்பு, பொட்டுக்கடலை எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் நல்லா கொரகொரப்பாக பவுட்ராக்கி தேங்காவில் வந்து ஒரு சின்ன ஹோல் போட்டு தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு இந்த பொடி பண்ணி வச்சுருக்கிற பவுட்ரை வந்து அது உள்ளார போட்டு கொஞ்சம் தேங்காய் தண்ணியை ஆட் பண்ணி ஃபில்லாகிற வரைக்கும் வச்சுட்டு ஒரு குச்சி வச்சு சொருகி நம்ம சுட வேண்டியது தான். ஞாயிற்றுக்கிழமை பசங்களுக்கும் லீவு, பசங்களும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கும் நல்லா டைம் பாஸ் ஆகும்னு சொல்லிட்டு பசங்களையே வச்சு சுட வச்சேன். மேலே அந்த தேங்காவோட குடுமி இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம பிச்சுட்டோம்னா 3 துவாரம் இருக்கும். அந்த 3 துவாரத்தில் ஒரு துவாரத்தை வந்து லைட்டாக அப்படி நம்பினோம்னா அழகாக ஒரு ஹோல் வந்து விழுந்துடும். அது வழியாக நம்ம வந்து இந்த பவுட்ரு பண்ணியிருக்கிற பவுட்ரை வந்து நம்ம கொட்டிக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த குச்சி வந்து நான் தென்னங்குச்சியவே நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது தென்னை மட்டை விழும் இல்லையா, அந்த குச்சியை தான் சொருகியிருக்கேன். ஆனால் சேலத்துலலாம் இந்த இழிஞ்ச குச்சின்னு சொல்லிட்டு அதை தான் யூஸ் பண்ணுவாங்களாம். அது டவுனுக்குள்ளார எனக்கு கிடைக்கல. அதனால எனக்கு கிடச்சது வந்து இந்த தென்னை மட்டை குச்சி தான். அதை நல்லா சீவி விட்டுட்டு நான் வந்து இதை சொருகியிருக்கேன். சாமிக்கு படையல் போடாட்டினாலும் நானும் அதை தேங்காவுக்கு வந்து மஞ்சள்லாம் பூசி குங்குமம்லாம் வச்சு தோட்டத்தில் கிடந்த அந்த சருகெல்லாம் எடுத்து கொளுத்தி விட்டு பசங்களை பிடிக்க சொன்னால் பசங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அவங்களுக்கு நல்லா டைம் பாஸ் ஆச்சு. அதே மாதிரி இந்த தேங்காய் சுடுதலோட வழக்கம் பற்றி நான் கூகுளில் தேடும்போது அதுக்கான வரலாறும் போட்டிருந்தாங்க. ஆடி 1ஆம் தேதி மகாபாரத போர் மூண்டதாகவும், ஆடி 18 வந்து அந்த போர் முடிஞ்சதாகவும், அந்த போருக்கு போகிறதுக்கு மொதல் நாள் வந்து போர் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் இது மாதிரி சுட்டு விநாயகருக்கு படையல் போட்டாங்க. அதை அப்படியே தொன்று தொட்டு பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு வந்து கூகுள் வரலாறு வந்து நமக்கு சொல்லுது. தேங்காய் வீரல் விடுற வரைக்கும் நம்ம வந்து இதை சுடணும். தேங்காய் வீரல் விடாமல் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளார வெந்திருக்காது. வீரல் விடுற வரைக்கும் நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கணும். வீரல் விடுறதுக்கு முன்னாடியே நான் யூஸ் பண்ண அந்த தென்னங்குச்சியோட இது வந்து எரிஞ்சு தேங்காய் வந்து அப்படியே நெருப்பில் விழுந்துருச்சு. ஆனால் தேங்காய் வந்து வீரல் விடவே இல்லை. அப்புறம் நான் கொஞ்சம் வீரல் விடுற வரைக்கும் நெருப்பில் போட்டு நான் வந்து தனியாக சுட்டு எடுத்தேன்.
தேங்காய் வந்ததுக்கப்புறம் அந்த ஓடெல்லாம் வந்து உடச்சிட்டு பசங்களுக்கு கொடுத்தேன். உள்ளுக்குள்ளார வந்து அவ்வளோ சூப்பராக வந்து அந்த தேங்காய் தண்ணியோடு நம்ம போட்ட அந்த அரிசி, பொட்டுக்கடலை, அப்புறம் வந்து பாசிப்பருப்பு இதெல்லாம் வறுத்து போட்டிருந்தோம் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து அப்படியே வெந்திருந்து உள்ளார சாஃப்டாக சூப்பராக அந்த தேங்காவோட வாசனையோட சூப்பராக இருந்தது. அதை எடுத்து சாப்பிட்றதுக்கு இந்த ஓடை எடுக்க தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. மற்றபடி வந்து உள்ளுக்குள்ளார டேஸ்ட் வந்து செம தாறுமாறாக இருந்துச்சு. நீங்களும் நமக்கு பழக்கம் இல்லாட்டினாலும் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து இது மாதிரி பசங்களை தேங்காய் சுட்டு சாப்பிட வைக்கும்போது இந்த பசங்க ஃபோன்லாம் பார்க்கறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. இதில் நல்ல புரதச்சத்துலாம் வந்து அதிகம் இருக்கிறதுனால பசங்களுக்கும் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்த ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் உள்ளுக்குள்ளார எப்படி இருக்குன்னு. நான் இந்த காப்பரிசி டேஸ்ட்டில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. Thank you.